பிரிவு. ஹென்ரியை ஒரு மாத காலமாக நான் காணவில்லை. மனசு மெதுவாக கசிகிறது. ஹென்ரியின் மெதுவான மனப்பிறழ்வு அல்லது மனப்பிறழ்வு போன்ற தன்மை அவனிடம் காணப்பட்டது என்னவோ உண்மைதான். ஆனாலும் அவனது தனிமை காரணமாக ஹென்ரியுடன் சிறிது நான் நெருங்கி பழகினேன். அவனிடம் தான் ஒரு பிரெஞ்சு பூர்வீக குடிமகன் என்ற பெருமையும் கர்வமும் இருந்தது. நான் அதை பொருட்படுத்தவில்லை. எனது பிள்ளைகளுக்கு அவனது கர்வம் சற்று நெருடலாகவே இருந்தது. அவர்களை சமாதானப்படுத்த நிறையவே நான் முயற்சி செய்ய வேண்டியிருந்தது. ஒரு மனிதனின் தனிமை, வெறுமையான வாழ்வு அவர்களை மிக உணர்ச்சியுள்ள மனிதர்களாக, ஆழ்மன விருப்பங்களை சடுதியாக வெளிப்படுத்திவிடும் மனிதர்களாக மாற்றிவிடுகிறது. ஹென்றி தான் நினைத்த வேளைகளில் சிரித்தான். தான் விரும்பிய போது மட்டும் வணக்கம் சொன்னான். தான் விரும்பிய போது மட்டும் பேசினான். ஹென்ரியுடன் பழகுவதற்கு அயலில் உள்ளவர்கள் விரும்பவில்லை. அவனை ஒதுக்கினார்கள். அந்த ஒதுக்கல் அவனை மேலும் சிக்கலுக்குள் உள்ளாக்கியது. ஹென்றி எனது வீட்டுக்கு வந்து உரையாடும் அளவுக்கு நான் அவனுடன் நட்பு பாராட்டினேன். அவனிடம் நிறைய விஷயங்கள் இருந்தன. நிறைய படித்திருந்தான், நிறைய உரையாடினான். உரையாடும் போது என்னையும் பரீட்சித்து பார்க்க அவன் தயங்குவதில்லை. ஓ, உனக்கும் இந்த விடயங்கள் எல்லாம் தெரியுமா என்று அவன் புருவங்களை உயர்த்திய போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவன் எங்கள் சாப்பாடு பற்றி சிலாகித்து பேசினான். நாங்கள் அச்சப்பட்டதற்கு மாறாக எங்கள் தாளித வாசம் அவனை கவர்ந்திருந்தது. நாங்கள் ஹென்றிக்கு விருந்து வைத்தோம். வயிறார உண்டான், மகிழ்ச்சி தெரிவித்தான். எங்களையும் தன் வீட்டுக்கு விருந்து களைத்தான். மனைவியும் பிள்ளைகளும் சங்கடப்பட்டார்கள். நான் மட்டும் விருந்துக்கு போனேன். பின்னாம் பெரிய அவனது வீடு பாழடைந்த குகை போல் காட்சி அளித்தது. எல்லாமே போட்ட போட்ட இடங்களில் அப்படியே கிடந்தன. ஒரு வகை துர்நாற்றம் வீசியது. சாப்பாட்டு மேசையில் தான் தயாரித்த உணவு வகைகளை கொணர்ந்து அடுக்கினான். வைன் குடிக்கிறியா என்று கேட்டான். எப்படி நான் மறுப்பது? ஓம் என்றேன். வைன் போத்தலை கையில் எடுத்தவன் அந்த வைன் பற்றி, அதன் பெருமை பற்றி நீண்ட நேரம் எனக்கு விளக்கினான். சாப்பிடுவதற்கு மிகவும் சிரமப்பட்டேன். குமட்டி கொண்டு வந்தது. அவன் மனம் நோகாமல் நடந்து கொள்வதில் நான் கண்ணும் கருத்துமாக இருந்தேன். நான் ஒரு புதிய கார் வாங்கினேன். கார் வாங்கியதிலிருந்து ஹென்ரியின் மனநிலையில் ஒரு மாற்றத்தை அவதானித்தேன். என்னுடன் பேசும்போது தன்னுடைய கார் பற்றி மட்டுமே ஹென்றி பேசினான். அதை கொம்பனியிலிருந்து புதிதாக தருவிக்கப்பட்ட முறை பற்றியும் அந்த காரின் சிறப்பு பற்றியும் இடைவிடாது தனது கார் தொடர்பாகவே பேசிக்கொண்டே இருந்தான். ஒரு கட்டத்தில், நீ ஒரு வெளிநாட்டவன், எப்படி நீ புதிய கார் வாங்கலாம் என்று வெளிப்படையாகவே என்னிடம் கேட்டான். எனக்கு கஷ்டமாக இருந்தது. சிரித்து சமாளித்தேன். பிள்ளைகளுக்கு அன்றிலிருந்து வணக்கம் சொல்வதை நிறுத்தினான். எப்போதும் புறுபுறுத்தபடி திரிந்தான். அவனது தொடர்பை துண்டிக்கும்படி பிள்ளைகள் என்னை மீண்டும் வேண்டினார்கள். இல்லை, அப்படி செய்யக்கூடாது, அது அவனை மேலும் சங்கடப்படுத்தும். அயல் வீட்டில் வேறு வாழ்கிறான், பகை உணர்வை வளர்ப்பது நல்லதல்ல என்று அவர்களை நான் மீண்டும் ஆறுதல் படுத்தினேன். எங்கள் வீட்டையும் அவனது வீட்டையும் முட்கம்பி வேலி பிரித்தது. அந்த வேலியில் குருவிக்கை போன்ற கொடியொன்று படர்ந்தது. அந்த கொடியை வெட்டுமாறு என்னை பணித்தான். ஆம், என் வீட்டு இல்லத்திலிருந்து தானாக முளைத்த கொடிதான். நான் தான் அகற்ற வேண்டும். அகற்றினேன். ஒரு வாரம் கழித்து வீட்டு அழைப்பு மணியை அழுத்தினான். வணக்கம் ஹென்றி என்றேன். அவன் பதில் வணக்கம் சொல்லவில்லை. உன்னுடைய கொடியால் என் வேலி பழுதடைந்து விட்டது, அதற்கு நஷ்டஈடு தர வேண்டும் என்றான். நான் திடுக்குற்றேன். ஆனாலும் அமைதியாக வா ஹென்றி, வீட்டுக்குள்ளே சென்று பேசலாம் என்றேன். அவன் வர மறுத்தான். நஷ்ட ஈட்டில் குறியாக நின்றான். தானாக முளைத்த இந்த கொடியால் உன் வேலி பழுதடையவில்லை, உன்னுடைய வேலி போட்டு எவ்வளவு காலம் என்ற கேள்வியை கேட்டேன். நாற்பது வருடங்கள் என்றான். நான் சிரித்தேன். என்னுடைய சிரிப்பு அவனுடைய கோபத்தை இன்னும் அதிகரித்தது. அவன் கத்தினான். தெருவில் போனவர்கள் எங்களை பார்த்தார்கள். எனக்கு கூச்சமாக இருந்தது. தான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என்றான். எனக்கும் கோபம் வந்தது. நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், ஒரு சல்லி காசு கூட உனக்கு தர முடியாது என்று பேசி அவனை அனுப்பி வைத்தேன். அன்றிலிருந்து அவனை நேருக்கு நேராக சந்திப்பதை நான் தவிர்த்துக் கொண்டேன். ஆனாலும் அவனது நடமாட்டத்தை நானும் பிள்ளைகளும் அவதானித்துத்தான் வந்தோம். இப்போது ஒரு மாத காலமாக அவனை காணவில்லை. ஒரு நாள் இரண்டு நாள் போக திரும்பி வந்து விடுவான் என்று எதிர்பார்த்தோம். இப்போ வாரங்கள் மாதங்கள் ஆகிவிட்டன. ஹென்றிக்கு ஏதாவது நடந்திருக்கலாம் என்று மனது சஞ்சலப்படுகிறது. மனது கேளாமல் அவன் வீட்டு அழைப்பு மணியை இரண்டு மூன்று தடவைகள் சென்று அழுத்தியும் பார்த்தேன். பதிலில்லை. அவனுக்கு ஏதாவது நடந்தால் கூட உடனே தெரிய வராது. ஜன்னல் திறந்திருக்கிறது. அவனது காரையும் காணவில்லை. அநேகமாக ஹென்றிக்கு ஏதாவது நடந்திருக்கலாம் என்று நாங்கள் ஊகிக்கிறோம். அவனது பிரிவு எங்களுக்கு மிகுந்த சிரமத்தை தருகிறது.